சரவண காமியத்தழு தேழையாதே காமியத்தழு தேழையாதே காலர்கை படிந்து மடியாதே காமியழு தேழையாதே காலர்கடிது மடியாதே ஓமழுத்தில் அன்பு மிக மோரிய ஓமழுத்தில் அன்பு மிக மோறி அருள்வாயே தூமமை கண்ணில் துகலீலா சுரனை கடிந்த கதிர்வேளா தூமமை கண்ணில் இந்த சுகலீலா சுரனை கடிந்த கதிர்மேலா எமவர் புயந்த மயில் வீரா எமவர் புயந்த மயில் வீரா எரகத்த மந்த பெருமாள் எமவர் புயந்த மயில் வீரா பெருமே ஓவியம் அருள்வாயே தழுந்தி இடையாதி சுவாமிமலை திருப்புகள் சுவாமிமலை ஏரக வெப்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலைப்பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர் கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக தண்டபாணி கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார் கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சன்னிதிகள் உள்ளன அருணகிரியார் திரு எழுகூத்திரிக்கு பாடிய தலம் நாற்பது திருப்பு பாடல்கள் உள்ளன தழுந்து ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்து ஈடுபட்டு மெலியாமல் காலர்கை படிந்து மடியாதே காலதூதர்களின் கையிலே சிக்கி இருந்து போகாமல் ஓம் எழுத்தில் அன்பு மிக ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊரி ஓவியத்தில் அந்தமருள்வாயே நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே தூமமைக்கணிந்த சுகலீலா நரும் புகை மனம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலி பெருமானி சூரனை கடிந்த கதிர்வேலா சூரியனை சமூகித்த ஒளிவேலனி ஏமவிற்புயர்ந்த மயில்வீரா பொன்மலை போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே ஏரகத்தம் வந்த பெருமாளி திருவேரகம் என்னும் சுவாமிமலையிலே விற்றிருக்கும் பெருமாளி ஓவியத்தில் அந்த அருள்வாயி Salaam I